அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்து புஷ்பலதா. என்னோடய கல்வி தகுதி வந்து 10ஆம் வகுப்பு. என்னோடய தொழில் வந்து டெய்லரிங்கு. சென்னையில் இருக்கோம். ALP வகுப்பில் சேர்ந்தது வந்து ஐயாவோட வீடியோஸ்லாம் பார்த்து தான் சேர்ந்தேன். இதுக்கு முன்னாடி கிளாஸ் சேர்றதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லாம் பார்த்து பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர்லாம் போய் பார்த்துருக்கேன். என்னோடய தகுதிக்கு மீறும் ஃபீஸ் கட்டி பார்த்துருக்கேன். ஏன்னா எனக்கும் எங்கள் ஹஸ்பண்டுக்கும் ஜாதகம்லாம் இல்லை. அந்த பிஸ்னஸில் லாஸு அது இதுன்னு ஆக்சிடெண்ட்டு அந்த மாதிரிலாம் நடக்கும்போது சரி என்ன இதுக்கு என்ன காரணம் அப்படின்ற கேள்வி மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் யார் பெரிய கொஞ்சம் அஸ்ட்ராலஜர்னாலும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட தொல்லை பண்ணி போய் பார்த்துருவேன். அது பசங்களை வச்சு பார்க்கும்போது கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கான அடுத்த கட்ட நகர்வுக்கான வழி தெரியலை, அந்த கேள்விக்கு பதிலும் கிடைக்கல. கடைசியாக ஒருத்தவங்க நீங்கள் இப்படி தான் இருப்பீங்க, அப்படி வாழ்க்கையில் மாற்றம் இருக்காது, இப்படி தான் இருப்பீங்கன்ட்டாங்க. அதுலேருந்து எந்த ஜாதகமும் போய் இனிமேல் பார்க்கவே கூடாதுன்னு அப்படின்னு முடிவு பண்ணி எங்கேயுமே போக மாட்டேன். அப்புறம் ஐயாவோட வீடியோஸ்லாம் பார்த்து பிடிச்சி சேர்ந்தேன். பிடிச்ச விஷயம்னு சொன்னால் அவர் வந்து பெண்களை மையப்படுத்தி பேசியிருப்பார். வீட்டுக்கு ஒரு பெண்கள் படிக்கணும், படித்தா அடுத்த கட்ட நகர்வுக்கு வழி தெரியும், வாழ்க்கையில் வர தடைகளுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு பேசியிருப்பார். அது பிடிச்சி போய் ஃபோன் பண்ணி கேட்டேன், பிரசன்னம் பார்க்குறது அப்படின்ட்டு. அவங்க வந்து நீங்கள் படிங்க, ஜாதகமும் படிக்கலாம், உங்களுக்கு ஜாதகம் இல்லைன்றனால பிரசன்னமும் கற்றுக்கலாம், நீங்கள் படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டும் பயம் இருந்துகிட்டே இருந்தது, நம்மளுக்கு ஒன்றுமே தெரியாதே அப்படின்ட்டு. எனக்கு வந்து ஜாதகத்தை பற்றிலாம் எதுவும் தெரியாது, 12 ராசி கூட ஒழுங்காக சொல்ல தெரியாது. அப்புறம் அந்த ALP app வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது. நம்ம date of birth, time of birth போடும்போது அதுலேயே என்ன ராசி, என்ன லக்னம், என்ன நட்சத்திர புள்ளி, எத்தனாம் பாவம், என்ன பாதம் எல்லாமே அதில் வந்துடும். அதை பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுது. ஆயக்கலைகள் 64ல் ஒரு கலை ஜோதிடம். அதை ALP வகுப்பு மாணவியாக படிக்கிறதுல ரொம்ப பெருமை பண்ணுறேன். அதுக்கு ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கிளாஸில் வந்து டீச்சர்ஸ் வந்து ரொம்ப அழகாக பொறுமையாக சொல்லி கொடுப்பாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான கிளாஸாக இருந்தாலும் அது வந்து மனசில் பதியும். மனப்பாடன்ற வேலைக்கே இங்கே இடம் இல்லைன்ற அளவுக்கு பதியும். அவங்க கிளாஸ் எடுக்கிறதே நம்மளுக்கு மனசில் பதியும். அப்படி இருந்தது. 15 நாள்லேயே ஜாதகம் போட்டு பார்க்குற அளவுக்கு எங்கள் நண்பருக்கு ஒருத்தருக்கு போட்டேன். அதில் இருக்க என்ன இருக்கோ அப்படியே கரெக்டாக வந்தது. ALP app ரொம்ப ஈஸி, ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக, டீச்சர்ஸும் அந்தளவுக்கு சிஸ்டமேட்டிக், அவங்களும் நல்லா ஃபாஸ்ட்டு சொல்லி கொடுக்கறதுல பொறுமையாக புரிய வச்சு ஒரு தாய் வந்து குழந்தைக்கு எப்படி சொல்லி தருவாங்களோ பொறுமையாக அக்கறையும் கவனத்தோட, ஐயோ இவங்களுக்கு வந்து இது புரியணும், இதை அவங்க கற்றுக்கணுன்ற ஒரு அக்கறையில் ஒரு அர்ப்பணிப்போடு தான் சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப அதனாலேயே அர்ப்பணிப்போடு சொல்லி கொடுத்ததுனாலேயே அது அழகாக மனசில் பதிஞ்சுது. அதுவும் இல்லாமல் 2 ஹவர் கிளாஸ்னால் 2 ஹவர் கிளாஸ் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கிளாஸும் வைப்பாங்க. டைமிங்கு நம் டவுட்டு கேட்குறது, சாரி, நம்ம கேள்விக்கான பதில், ஜாதகம் எல்லாரையுமே போட்டு பார்ப்பாங்க. எல்லாரோட ஜாதகமும் டிஃப்ரெண்ட்டான ஜாதகம்லாம் அதில் பார்க்கலாம். பெரிய பெரிய ஜோதிடர் கூட இதில் கிளாஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு இணையாக நம்மளுக்கும் ஒரே மாதிரி தான் கல்வி சொல்லி கொடுக்குறாங்க. பலன் எடுக்கிறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சேர்ந்த 2 நாள்லேயே மாற்றம்னா நவ கிரகங்களையும் நவக்கோள்களையும் மதித்து வணங்க தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு கோயிலுக்கு போனால் ஏதோ சுற்றிட்டு வரோன்னு இல்லாமல், நவகிரகங்கள்லாம் சுற்றிட்டு வரோன்னு இல்லாமல், சந்திர பகவான், சூரிய பகவான், ராகு பகவான், கேது பகவான் அந்த மரியாதையோடு வணங்குற ஒரு பழக்கம், ஒரு மாற்றம் வந்தது. ஐயா சொல்லுவாங்க, வார்த்தையில் மாற்றம் வாழ்க்கையில் மாற்றம் சொல்லுவாங்க. நம்ம வார்த்தையில் மாற்றத்தை கொண்டு வரும்போதே வாழ்க்கையும் மாறுது. பேசுகிற வார்த்தையில் கவனம் இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. உணர்வதும் உணர்த்துபவதும் அப்படி சொல்லுவாங்க. அது சின்ன சின்ன வேர்ட்ஸ் சொன்னாலும் அதனோட அர்த்தங்கள் ரொம்ப பெருசாக இருக்கும். கர்மா கிளாஸ்லாம் வந்து ரொம்ப அது ஹைலைட். கர்மா கிளாஸு என்ன கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணி அதை பார்த்தாலே போதும், தப்பு பண்ண மாட்டாங்க யாரும். தாய் தந்தையை மதிப்பாங்க. தாய் தந்தை பார்க்கும்போது நாங்கள் அம்மா அப்பா இல்லை, ஆனால் அவங்கள இப்போ பார்க்கலையேன்னு பார்க்க முடியலையேன்னு ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ அவங்க இல்லையே, நம்ம இப்படி தனியாக இருக்கிறோமேன்னு கவலை இருந்துகிட்டே இருக்கும். கர்மா கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து தாய் தந்தை எல்லாமே நம்ம கூட தான் இருக்காங்க, அவங்க தான் நம்ம இருக்கிற வரைக்கும் அவங்களும் நம்ம கூடயே இருப்பாங்கன்னு அதை வந்து உணர்ந்தேன். அதுலேருந்து மனசில் ஒரு தெளிவு, வாழ்க்கை ரொம்ப அழகாச்சு, மனம் மகிழ்ச்சி அடைஞ்சுது. ஐயா வந்து பெண்களோட லைஃப்பில் ஒரு பெரிய அடுத்த ஸ்டெப், அடுத்த கட்டத்தையே அவர் கொண்டு வந்திருக்காரு. எங்கே போய் ஜாதகம் பார்த்தாலும் ஆண் ஜோதிடர்கள் தான் இருப்பாங்க. அதை மாற்றி இப்போ வந்து பெண் ஜோதிடர்கள் எங்கே போனாலும் யூடியூப் திறந்தாலும் பெண் ஜோதிடர்கள், அதுவும் ALP astrologers இருக்காங்க, ரொம்ப துல்லியமாக சொல்கிறவங்க இருக்காங்க. அதில் ஒரு மாணவியாக நானும் படிக்கிறேன்றதில் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்கு ஐயாவுக்கும் டீச்சர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். படிக்கிற எல்லா கிளாஸுமே எனக்கு வந்து காலையில் எந்திரிக்கிற பழக்கம்லாம் இல்லை. ஆனால் இப்போல்லாம் 4 மணிக்கு கரெக்டாக டான்னு எழுந்துருவேன். அலாரமும் தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல, நான் எந்திரிச்சிருவேன். வெறும் உள்வாங்குதல் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணி எழுதுகிற அளவுக்கும் அதுக்கெலாம் டைம் இருக்காது. வேலை முடிச்சுட்டு நான் டெய்லருன்றனால துணி தைக்க வந்துடுவேன். திருப்பி நைட்டு தான் வீட்டுக்கு போவேன். ஐயா சொல்லுவாங்க, நீங்கள் வந்து உட்காந்தா போதும், உங்களை வந்து படிக்க வைக்க வேண்டியது எங்கள் வேலை, உள்வாங்குதல் மட்டும் போதும், உணர்ந்தால் போதும் அப்படி சொல்லுவாங்க. அது வந்து என் விஷயத்தில் ரொம்ப உண்மையாச்சு. இப்போ ஜாதகமே தெரியாத எனக்கு என் பசங்க ஜாதகத்தை போட்டு அதில் என்னோடய கட்டம் எத்தனாவது எத்தனாவது பாவம்னு பார்த்து அதுக்கு என்ன பலன் எடுக்கிற அளவுக்கு நான் இருக்கிறேன். என்னோடய கோச் வந்து திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள், அவங்களுக்கு நன்றி. அவங்க வந்து என்ன வாட்ஸ்அப்பில் என்ன கேள்வினாலும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, உடனே பார்ப்பாங்க, ஃபோன் பண்ணால் உடனே எடுப்பாங்க, நம்ம கேள்விக்கான பதில் உடனே கொடுப்பாங்க. அப்புறம்னா கூட இல்லை இப்போவே இதை இப்போவே அவங்க டைமை ஒதுக்கி என்ன ஆனாலும் அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரிலாம் வேறு கிளாஸில் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஒரு 1ஆம் கிளாஸ்.